வணக்கம். அதாவது எல்லாரும் பரிகாரங்கள் தேவையா தேவையில்லையா, பரிகாரம் ஒரு ஜாதகருக்கு நன்மை தருமா தராதா அப்படின்னு நிறையா ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. பரிகாரம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து தான். அப்போ ஒவ்வொரு ராசிக்காரரும் பரிகாரம் தேவையில்லைன்னா என்ன செய்யறது, அது எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறதுக்கு ஜோதிடர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். பரிகாரம்னா என்ன? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரோடு போகிறீங்க, தினசரி நடந்து போகிற சாலை, அதை விட்டால் வேறு பாதை கிடையாது, வேறு பாதையில் உங்களால் போக முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த ரோடு சேதமாயிருது. அந்த ரோடை சரி பண்ணுற வரைக்கும் நீங்கள் அந்த ரோட்டிலே காத்திருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ அந்த ரோடை அதை சரிப்படுத்துகிற வரைக்கும் ஒரு பக்கத்தில் டேக் டைவர்ஸ்ன்னு திருப்பிடுவாங்க, மாற்றுப்பாதையில் செல்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாற்றுப்பாதையில் நம்ம போகிறோம், நம்ம பயணங்கள் தடைபடாமல் வேற ஒரு மாற்றுப்பாதையில் போய் பழையபடியும் பாதை போய்கிட்டு இருக்கோம். அந்த ரோடு சரியான உடனே பழையபடியும் நம்ம அந்த பாதையில் ட்ராவல் ஆகிறோம். இது மாதிரி தான் பரிகாரம் என்பது. சரி, பரிகாரத்தினால ஒரு ஜாதகருக்கு முழுமையான தோஷங்களை நீக்க முடியுமா? அது கிடையாது. தோஷம் தோஷம்தான், தண்டனை தண்டனை தான், கிரகங்களோட ஆதிக்கம் ஆதிக்கம் தான். கிரகங்கிட்ட யாரும் தப்ப முடியாது. சரி, இதை செஞ்சால் ஜாதகருக்கு என்ன மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நெல் நாற்று இருக்குது, ஒரு இடத்துல விளைய வைக்கிறீங்க, அதை பறித்து கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் வேறொரு இடத்துல போய் நட்டி வச்சோன்னா அது முளைக்கிறது இல்லையா? அப்போது ஒரு இடங்கள் மாற்றங்கள், அதாவது ஒரு தசா புத்திகள் காலங்கள் வரும்பொழுது ஒருத்தர் வந்து பாதகத்தை தரும், ஒரு நன்மையான ஒரு இடத்தை தருங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சரி, அதனால என்ன சார் பரிகாரம் வந்து ஒரு ஜாதகருக்கு குழப்பப்படுத்துமா முடியாதா, இதில் பெரிய குழப்பமாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் அதை வந்து கவலையப்படாதீங்க. உதாரணத்துக்கு நம்ம பரிகாரம் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பாரம்பரியத்தில் உள்ள ஒரு மனிதர், அவருடைய வம்சாவளியில் கொலகாரம் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையே சுமந்துக்கிட்டே அந்த குடும்பங்கள் ரொம்ப நாளாக வந்துக்கிட்டே இருந்திருக்கு. எத்தனையோ தலைமுறையை தாண்டி பாவ செயல் செஞ்ச கொலகாரம் குடும்பம் கொலகாரம் குடும்பம் கொலகாரம் குடும்பம் முத்திர குத்தப்பட்ட அந்த குடும்பம் ரொம்ப இருந்திருக்கு. ஒரு நாள் ஒரு பாலடைஞ்ச கோயில்கிட்ட போய் ஒருத்தர் படுத்துட்டான். அந்த பக்கம் வழிப்பக்கம் வந்தவர், என்னப்பா இங்கே வந்து படுத்து கிடக்காருனாரு. ஐயா, என் நிலமை இந்த மாதிரி, எனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை படிக்க வைக்கணும்னா என் பையனையும் சேர்த்து இவங்க கொலகார குடும்பம் கொலகார குடும்பம்னு சொல்கிறாங்க, எனக்கு சங்கடமாக இருக்கியா, இனிமேல் நான் அந்த மாதிரி செய்யக்கூடாது, என் பையனுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, நான் என்ன செய்யா, நீங்கள் தான் சொல்லுங்கள். எனக்கும் இந்த பட்டம் கொடுத்து என் பையனுக்கும் இந்த பட்டம் கொடுத்தா எதிர்காலத்தில் வருங்காலத்தில் என் பையனுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பட்டப்பேர் வந்தா தாங்குமையா, இதுக்கு நிரந்தரமான தீர்வு கிடையாதையா, நான் பிறவி எடுத்தது குற்றமா, பிறந்தது ஒரு குற்றமா, இதுலெல்லாம் இருந்தால் நான் என்னையா செய்ய முடியும்? அப்படியாப்பா, நீ சொன்னதெல்லாம் சரிதான், நான் சொல்கிற மாதிரி செய். இந்த கோயிலுக்கிட்ட படுத்திருக்கீல்ல, ஆமாம், இது வரைக்கும் உனக்கானது எதையாவது நீ நல்லா செஞ்சிருக்கியா? தெரியலைங்களே, யாரும் சொல்லலைங்களே.
எனக்கு என்னதான் ஐயா விமோச்சனம்? விமோச்சனம் பரிகாரம் என்பது விமோச்சனத்தை தூண்டுவதற்காக செய்வதற்காக செய்யப்பட்டது. சரியா, நான் என்னையா செய்யணும் சொல்லுங்கள். அப்போ இந்த கோயிலை நீ படுத்துக்கையில் இந்த கோயிலை நீ என்கிட்ட கிட்ட வேலைக்கெல்லாம் போயிட்டு வா, சும்மா கிடைக்கிற நேரத்தை இந்த கோயிலை உழவார பண்ணி பாரு, இந்த கோயிலை இது பண்ணுவேன், வந்து போனவங்க எல்லாரும் சாமி கும்பிட்ற மாதிரி செய் அப்படின்னு இருக்கார். நாளாக நாளாக அந்த கோயிலுக்கு செய்ய செய்ய கோயிலுக்கு கூட்டங்கள் ஒரு ஆள் கும்பிட்டவது 2 பேர் கும்பிட்டு இப்போ 200 பேர் 300 பேர் ரெகுலராக கும்பிட்ற அளவுக்கு அந்த கோயிலை அவன் சரி பண்ணிட்டான். கொஞ்ச நாள் போனோடனே அந்த குழந்தைகளுக்கு உண்டான பாக்கியங்கள் அவனுக்கு எல்லாமே செய்யக்கூடிய சூட்சமங்கள் வந்துச்சு.